வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. உடல் உழைப்பு தொழிலாளர்களுக்கு மாத ஓய்வூதியம் ரூபாய் மூவாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும். தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி ஏ ஐ டி யு சி மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் தஞ்சையில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தமிழ்நாடு உடல் உழைப்பு வாரியத்தில் பதிவு செய்துள்ள தொழிலாளர்களுக்கு மாத ஓய்வூதியம் ரூபாய் மூவாயிரமாக உயர்த்தி வழங்க தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி ஏ ஐ டி யு சி சார்பில் மாநிலங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு சங்கத்தின் மாவட்ட செயலாளர் தி. கோவிந்தராஜன் தலைமை வகித்தார். சங்கத்தின் மாவட்ட தலைவர் சேவையா, மாவட்ட பொருளாளர் சுதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தினை ஏ ஐ டி யு சி தேசிய நிர்வாகக்குழு உறுப்பினர் சந்திரகுமார் துவக்கி வைத்து உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் உடல் உழைப்பு வாரியத்தில் பதிவு செய்துள்ள தொழிலாளர்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்குவதை காரணம் காட்டி ஓய்வூதியம் வழங்க மறுக்கக்கூடாது. மாதம் ஐந்தாம் தேதிக்குள் ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும். வாரியத்தில் பதிவு செய்து அறுபது வயது நிரம்பிய அனைவருக்கும் கணக்கிட்டு ஓய்வூதியம் வழங்க வேண்டும். நலவாரிய உதவிகளை தாமதப்படுத்தாமல் உடனுக்குடன் வழங்க வேண்டும். கட்டுமான தொழிலாளர்களுக்கு வழங்குவதை போன்று கல்வி, திருமணம், மகப்பேறு, இயற்கை மரணம், விபத்து மரணம் உள்ளிட்ட நலவாரிய பலன்களை உயர்த்தி வழங்கப்பட வேண்டும். ஜி த்ரீ செய்திகளுக்காக தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன்.